ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. தியானிக்கும்படியாய் தெரிந்து கொண்ட வேத பகுதி சங்கீதம் பத்தொன்பது பதினான்கு. என் வாயின் வார்த்தைகளும் என் இருதயத்தின் தியானமும் உமது சமூகத்தில் பிரீதியாயிருப்பதாக. என் கன்மலையும் என் மீட்பருமாகிய கர்த்தாவே, என் வாயின் வார்த்தைகளும் என் இருதயத்தின் தியானமும் உமது சமூகத்திற்கு பிரியமாயிருப்பதாக என்று தாவீது ஜெபம் பண்ணுகிறார். பிரீதியான ஜெபம் எது என்று நாம் தியானிப்பது நல்லது. தாவீதுக்குள்ளே அந்த வாஞ்சை இருந்தது. என் ஜெபங்கள் கர்த்தருடைய பார்வையில் பிரியமாயிருக்க வேண்டுமே என்று வாஞ்சித்தார். நாமும் கர்த்தரிடம் அப்படி வாஞ்சிப்போம். கர்த்தர் அங்கீகரிக்கிற ஜெபம் எது? பதில் பெறும் ஜெபம் எது? அதையே நான் செய்ய வேண்டுமே என்று நம்முடைய உள்ளமும் வாஞ்சிக்கிறது அல்லவா? நாம் இப்பொழுதும் அதை குறித்து தியானிக்க போகிறோம். ஒரு போதகர் ஒரு விசுவாசியை காண சென்றாராம். தற்செயலாக அவர் மரண தருவாயில் இருந்தபடினால போதகரிடம் அவர் கூறினாராம், ஐயா, நான் மரிக்கப் போகிறேன், எனக்காக ஒப்பு கொடுத்து ஜெபியுங்கள் என்றாராம். போதகருக்கு என்ன செய்ய வேண்டும், எப்படி ஜெபிக்க வேண்டும் என்றுமே என்று ஒன்றுமே புரியவில்லை. கொஞ்சம் பொறுங்கள், நான் ஒரு ஜெப புஸ்தகத்தை எடுத்துக்கொண்டு ஓடி வந்து விடுகிறேன் என்றார். ஆனால் விசுவாசியோ, இல்லை ஐயா, இல்லை, அதுவரை என் உயிர் தாங்காது, அப்படியே முழங்கால் படிட்டு ஜெபியுங்கள் என்று கேட்டுக்கொண்டாராம். வேறு வழியின்றி முதல் முறையாக அன்றுதான் தன் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அந்த போதகர் ஜெபித்தேன் என எழுதுகிறார். இதிலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம், நான் எப்பொழுதும் எப்படி ஜெபிக்க வேண்டும், குறிப்பாக கருத்தாக எப்படி ஜெபிக்க வேண்டும் என்று கர்த்தர் அங்கீகரிக்கிற ஜெபத்தை செய்ய வேண்டும். எப்படி தேவ சித்தத்தின்படி ஒப்பு கொடுத்து ஜெபிக்க வேண்டும் என்றெல்லாம் அறிந்திருக்க வேண்டியது அவசியம். நாம் மனந்திறந்து ஜெபிக்கிறது நல்லது. கர்த்தருடைய பார்வைக்கு அதுதான் பிரியமானது.
ஜெபத்தின் மூலமாகத்தான் நாம் தேவனோடு ஆழமான ஐக்கியம் கொள்ளுகிறோம். நம்முடைய ஆத்துமாவுக்கு அதுதான் ஒரு மகிழ்ச்சியான ஐக்கியமாக இருக்கிறது. அவரோடு உறவாடும் பொழுதுதான் நம்முடைய ஆவியில் ஒரு விடுதலை உண்டாகும், ஒரு சந்தோஷம் உண்டாகும். இந்த ஐக்கியத்தின் அருமையை நம்ம புரிந்து கொள்ளாமல் இருக்கக்கூடாது. ஜெபம் இல்லாமல் வேதனைகளை அநேகர் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். கர்த்தரோடு உள்ள உறவு, ஐக்கியம் மிகவும் முக்கியம். ஜெபத்தை அசட்டை பண்ணக்கூடாது. இயேசு கிறிஸ்துவினுடைய ஜெப வாழ்க்கையை கவனித்து பார்க்கும் பொழுது அவர் இரவும் பகலும் ஊழியம் செய்தார், உண்மைதான். ஆனால் அவருடைய ஊழியத்தை பார்க்கிலும் பிதாவோடு உறவாடுவதற்கே அவர் முதலிடம் கொடுத்தார். பிதாவின் சமூகத்தை எப்பொழுதும் தேடி போனார். அநேகர் அவரை தேடி வந்து காண வாஞ்சையாய் இருந்தார்கள். ஆனால் அவர் பிதாவின் சமூகத்தை தேடி எப்பொழுதும் கண்டடைந்தார். தனிமையாய் வனாந்திரத்துக்கு சென்று ஜெபம் பண்ணி கொண்டிருந்தார் என்று பார்க்கிறோம். மிகவும் உலகத்திலேயே மிகவும் சிறந்த காரியம், முக்கியமான, மிக மிக முக்கியமான காரியம், பணம் சம்பாதிப்பதை விட, வேலைக்கு போவதை விட, உத்தியோகங்களை பார்ப்பது, படிப்பை பார்க்கலும் தேவனோடு ஐக்கியம் கொள்வது. மற்றவையும் தேவை. ஆனாலும் கர்த்தர் அவரோடு உள்ள அந்த சிநேகிதத்துவத்தை, அந்த ஐக்கியத்தை விரும்புகிறார். அவரோடு உள்ள அந்த ஐக்கியத்தை எதிர்பார்க்கிறார். நாம் தெய்வ சமூகத்திலே தனிப்பட்ட முறையில கிட்டி சேர்ந்து நாம் துதிக்க வேண்டும். அவர் செய்த நன்மைகளுக்காக துதிக்க வேண்டும். சங்கீதம் பத்தொன்பது பதினாலுல நம்ம படித்தோம், என் கன்மலையும் என் மீட்பரும் என்று பார்க்கிறோம். முதலாவது இயேசு கிறிஸ்துவை குறித்து தாவீது குறிப்பிடும் பொழுது அவர் மிகவும் உறுதி வாய்ந்தவர், மிகவும் பலம் வாய்ந்தவர். அவர் impenetrable rock and my redeemer. தன்னுடைய சொந்த அனுபவத்தை அவர் எழுதுகிறார். அவர் என்னுடைய மீட்பர், என்னுடைய கன்மலையாயிருக்கிறார், எனக்கு மிகவும் உறுதியானவர், உறுதி உறுதியை கொடுக்கிறவர், என் ஆத்துமாவை உறுதி ஆத்துமாவாக, உறுதியான இருதயத்தை எனக்கு தந்தார், தருகிறார் என்று சொல்லி ஃபர்மா அவர் இந்த வார்த்தையை எழுதியிருக்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. மேலும் என்னுடைய என் வார்த்தைகள் The words of my mouth, my meditation, my thoughts என்று அவர் சொல்லுகிறத பார்க்கிறோம். என்னுடைய இருதயத்தின் தியானம், என் வாயின் வார்த்தை ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் கூட அது மிகவும் பரிசுத்தமாக, அது என் தேவனுக்கு பிரியமானதாக இருக்க வேண்டும் என்று, ஆண்டவரே உம்முடைய பார்வையில அது நீர் அங்கீகரிக்கிற வார்த்தையா இருக்க வேண்டும் என்று தெளிவாக அவர் ஜெபம் பண்ணுகிறார். அதை ஆங்கிலத்தில் வாசிக்கிறேன். So may the words words of my mouth, my meditation, thoughts and every moment of my heart be always pure and pleasing, acceptable before your eyes, my only Redeemer, my protector. நம்முடைய வார்த்தையில நாம் ஜீவனை பேச வேண்டும். நாம் அதை முதலாவது தீர்மானிக்க கடமைப்பட்டுள்ளோம். நாம் எப்பொழுதும் யோசித்து வார்த்தைகளை, ஆண்டவருடைய வார்த்தையை நாம் பேச வேண்டும். அதனால் தான் அவருடைய வசனத்தை நாம் படிக்க வேண்டும். உங்களுடைய விசுவாசத்தினால வார்த்தைகளை பேச வேண்டும். உங்களுடைய உள்ளத்தின் ஆழத்திலிருந்து வார்த்தைகளை, தேவனுடைய வார்த்தைகளை நம்ம பேசுவதற்கு நம்முடைய மனதை புதுப்பித்துக் கொள்ள வேண்டியது அவசியம். அப்பொழுது நம்முடைய சொந்த வார்த்தைகளிலிருந்து நம்ம வெளிவர முடியும். தீய அந்த பழக்க வழக்கத்திலிருந்து, அது டாக்ஸிக் பேட் ஹேபிட் என்று போடப்பட்டுள்ளது. அந்த நெகட்டிவ் செல்ஃப் டாக் என்பது டாக்ஸிக், அது ஒரு தீமையான ஒரு பழக்கமாக இருக்கிறது. அதனால அதை நிறுத்துவதற்கு, அந்த பிஹேவியரை ஸ்டாப் பண்ணுவதற்கு நீங்கள் முதலாவது தீர்மானிக்க வேண்டும். அதற்கு நேரம் பிடிக்கலாம், பொறுமை தேவை, கவனம் தேவை, அதற்கு பலன் தேவை. நீங்க அந்த நெகட்டிவ் செல்ஃப் டாக்ல இருந்து கம்ப்ளீட்டா வெளியே வர வேண்டும் என்பது தேவன் விரும்புகிறார்.
மேலும் இன்னொரு பைபிள், இன்டர்நேஷனல் பைபிள் கூறுகிறது, I hope my words and thoughts please you, Lord. You are my rock, the one who saves me. நீ ஒருவரே என்னுடைய இரட்சகர், என்னுடைய கன்மலையானவராய் இருக்கிறார் இருக்கிறீர். ஆதலால் என்னுடைய வார்த்தைகள் உம்மை, என்னுடைய நினைவுகளும் என் வார்த்தைகளும் உம்மை பிரியப்படுத்தும். உம்மை பிரியப்படுத்துகிற வார்த்தையையே நான் பேசுவேன் என்று அவர் முழுமையான ஒரு தீர்மானத்தோடு கூட சொல்லுகிறத பார்க்கிறோம். நம்முடைய வார்த்தைகள்ல நம்ம கவனமாக இருக்க வேண்டும். வார்த்தைகள்ல வல்லமை உண்டு. நாம் அதுல ஜீவனை பேசுகிறோம். ஒவ்வொன்றின் மேலும் நாம் கையெடுத்து செய்கிற நம்முடைய கைப்பிரயாசம் ஒவ்வொன்றையும், நாம் தொடுகிற ஒவ்வொன்றிலும் எல்லாவற்றிலும் நல்ல டிசையரோடு, நல்ல விருப்பத்தோடு நம்ம ஜீவனையே பேச வேண்டும். சுகத்துக்கு அடுத்த காரியத்திலோ, பரிசுத்தத்துக்கு அடுத்த காரியத்திலோ, விடுதலைக்குரிய காரியத்திற்கோ அதற்குரிய நேரடி வார்த்தையை எடுத்துக்கொள்ள வேண்டும். எவ்வளவு எது சக்தி கிரியை செய்கிறத நீங்க அந்த சூழலில் மத்தியில இருந்தாலும் கூட நீங்க நன்கு தீர்மானம் பண்ணி நன்கு யோசித்து உங்களுடைய ஜீவனை பேச வேண்டும். நல் வார்த்தைகளை பேச வேண்டும். உங்களுடைய இருதயத்தின் தியானமும் கூட அப்பொழுதுதான் ஒவ்வொரு அசைவிலும் உங்களுடைய உள்ளத்தின் ஆழத்திலிருந்து வருகிற அந்த தியானம், வார்த்தையை தியானித்து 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 நீங்க அவர் ஏற்றுக்கொள்ளுகிற ஜெபத்தை அப்பொழுதுதான் பண்ணுகிறீர்கள் என்பது அர்த்தம். அதுதான் தேவனுக்கு பிரியமானது. நாம் ஆதலால் தேவனுடைய சமூகத்துல நல்ல ஒரு தீர்மானத்தை எடுத்துக்கொள்ளுகிற நேரம், நீங்கள் ஒவ்வொருவரும் நல்ல ஒரு தீர்மானத்தை எடுத்துக்கொள்ளும்படிக்கு ஆண்டவர் விரும்புகிறார். என் வாயின் வார்த்தைகள் இனி ஆண்டவரை நான் ஜீவனை பேசுகிற வார்த்தைகளாய் இருக்க வேண்டும். என் வாயை நான் ஒப்பு கொடுக்கிறேன். ரோமர் ஆறு பதிமூன்றின் படி என்னுடைய அவயவங்களை, என்னுடைய வாய் மாத்திரமல்ல, ஒவ்வொரு அவயவங்களையும் நீதியின் ஆயுதங்களாக பரிசுத்தத்தை நடப்பிக்கும்படிக்கு நல்ல பலனை, நல்ல கனிகளை பிறப்பிக்கும்படிக்கு, ஜீவனை உருவாக்கும்படிக்கு நான் ஜீவனையே பேசுவேனப்பா. என் சரீரங்களை ஒப்பு கொடுக்கிறேன். உமக்கு பிரியமான பரிசுத்தமான ஜீவ பலியாக உம்மை பிரியப்படுத்துகிற விதத்துல என்னுடைய நாவை ஒப்பு கொடுத்து நல்ல வார்த்தையே நான் பேசுவேன். என் இருதயத்துல நல்ல காரியங்களையே நான் என்னுடைய தாட்ஸ் முழுவதும், என்னுடைய நினைவுகள், எண்ணங்கள் முழுவதிலும் நான் நல்லவைகளையே நான் சிந்தித்து கொண்டிருப்பேன், தியானித்து கொண்டிருப்பேன் அப்பா என்று அதற்கு நாம் ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நம்முடைய வாயின் உற்சாக பலிகளை அங்கீகரிக்கிறார். முதலாவது பதில் பெறும் ஜெபங்களை அங்கீகரிக்கிறார் என்று சொன்னேன். நம்முடைய ஜெபங்கள் அங்கீகரிக்கிற, கர்த்தர் அங்கீகரிக்கிற ஜெபங்களா இருக்க வேண்டும். சங்கீதம் நூற்றி பத்தொன்பது நூத்தி எட்டு, கர்த்தாவே என் வாயின் உற்சாக பலிகளை நீர் அங்கீகரித்து உமது நியாயங்களை எனக்கு போதித்தருளும் என்று இந்த இடத்துல வாசிக்க கேட்டீர்கள். வாயின், என் வாயின் உற்சாக பலிகள். நாம் உற்சாகமான வார்த்தைகளை, நம்முடைய உற்சாக பலிகளை தான் அவர் அங்கீகரிக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். நம்முடைய சரீரங்களை தேவனுக்கு பிரியமும் பரிசுத்தமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும். இதுதான் புத்தியுள்ள ஆராதனை. அவர் அங்கீகரிக்கிற இடம் அதுதான். நம்முடைய அவயவங்களை ஒப்பு கொடுக்க வேண்டும். நம்முடைய வாயின் உற்சாக பலிகளை அவர் அங்கீகரிக்கிறார். அவர் நமக்கு கற்றுக் கொடுப்பதற்கு நாம் எப்பொழுதும் ஆவல் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். அப்படி என்றால் அவர் போதிப்பார். மேலும் நீதிமொழிகள் பதினைந்து எட்டு, செம்மையானவர்களின் ஜெபமோ அவருக்கு பிரியம், துன்மார்க்கருடைய பலி கர்த்தருக்கு அரு அருவருப்பானது, செம்மையானவர்களின் ஜெபமோ அவருக்கு பிரியம் என்று பார்க்கிறோம். எபிரேயர் பதிமூன்று பதினைந்து முதல் பதினாறு வரையிலும், ஆகையால் அவருடைய நாமத்தை துதிக்கும் உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை அவர் மூலமாய் எப்போதும் தேவனுக்கு செலுத்த கடவோம். எல்லாவற்றிற்காகவும், எல்லா சூழ்நிலைக்காகவும், எல்லா மனிதர்களுக்காகவும், எல்லா பக்தியோடும் அமைதலுள்ள ஜீவனம் பண்ணும்படிக்கு எல்லா மனுஷர்களுக்காகவும் ஸ்தோத்திரங்களையும் வேண்டுதல்களையும் விண்ணப்பங்களையும் நாம் ஏறெடுக்க வேண்டும். அதுதான் இந்த இடத்துல அவருடைய நாமத்தை எப்பொழுதும் துதித்து கொண்டே இருக்க வேண்டும். உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலி.
எப்பொழுதும் தேவனுக்கு செலுத்தி கொண்டே இருக்க வேண்டும். உற்சாக பலி இந்த இடத்துல ஸ்தோத்திர பலி என்று நாம் காண்கிறோம். அப்படிப்பட்ட பலிகளின் மேல்தான் தேவன் பிரியமாயிருக்கிறார். தேவன் பிரியப்படுகிற காரியங்களை குறித்து சிந்தித்து வருகிறோம். இன்னும் அவரை ஸ்தோத்திரத்தினால் மகிமைப்படுத்தி கொண்டே இருப்பது கர்த்தருக்கு பிரியமாயிருக்கும். சங்கீதம் அறுபத்தி ஒன்பது முப்பது முதல் முப்பத்தி ஒன்று வரை. தேவனுடைய நாமத்தை பாட்டினால் துதித்து அவரை ஸ்தோத்திரத்தினால் மகிமைப்படுத்துவேன். கொம்பும் விரி குளமும் உள்ள காளை எருதை பார்க்கிலும் அதுவே கர்த்தருக்கு பிரியமாயிருக்கும் என்று படிக்கிறோம். மேலும் ஆவிக்கேற்ற பலிகளை நாம் செலுத்தி கொண்டே இருக்க வேண்டுமாம். கிறிஸ்து தம்மையே சுகந்த வாசனையான காணிக்கையாக பலி பலியாக ஒப்பு கொடுத்து நம்மில் அன்பு கூர்ந்தது போல நாமும் அவர் அன்பிலே நடந்து கொள்ளும் படிக்கு நாம் ஒரு ஜீவனுள்ள கல், ஜீவனுள்ள வார்த்தைகளை பேச வேண்டியவர்கள். ஜீவனுள்ள கல்லாக, ஒரு ஆவிக்கேற்ற மாளிகையாக இயேசு கிறிஸ்து மூலமாக அவரை கொண்டு தேவனுக்கு பிரியமான, பிதாவாகிய தேவனுக்கு பிரியமான ஆவிக்கேற்ற பலிகள் என்று சொல்லும் பொழுது இந்த இடத்துல ஆவிக்கேற்ற காணிக்கை, ஆவிக்கேற்ற பலி என்று சொல்லி வருகிறது. சுகந்த வாசனையான காணிக்கை பலியாக ஒப்பு கொடுத்தது போல நீங்களும் உங்களுடைய ஸ்தோத்திர பலிகளை, பிரியமான ஆவிக்கேற்ற பலிகளை அதைத்தான் செலுத்தும்படிக்கு உங்களை பரிசுத்த ஆசாரிய கூட்டமாக கட்டப்பட்டு வருகிறீர்கள் என்று சொல்லுகிறார். நம்மை குறித்து சொல்லுகிறார். நாம் ஒவ்வொருவரும் ஜீவனுள்ள கற்கள். நாம் அவரோடு கூட இணைந்து ஒரு மாளிகையாக கட்டப்பட்டு வருகிறோம். அவருக்கு பிரியமான ஆவிக்கேற்ற பலிகளை, ஸ்தோத்திர பலிகளை, துதி என்ற பலிகளை நம்மையே ஒரு ஆஃபரிங்காக, ஒரு சாக்ரிஃபைஸாக, ஒரு காணிக்கையாக, பலியாக ஒப்பு கொடுத்து அவருக்கு செலுத்தி கொண்டே இருக்க வேண்டியது தேவை என்று நாம் சிந்தித்தோம். அப்படியாக தான் நாம் கட்டப்பட்டு வருகிறோம் என்று வேதவசனம் தெள்ளம் தெளிவாக கூறுகிறது. கர்த்தருக்கு பிரியமானது நாம் எப்பொழுதும் எது என்று நாம் சோதித்து பார்த்து அதை செய்து கொண்டே இருக்க வேண்டும். என் தேவனை பிரியப்படுத்துகிறதை நான் செய்ய போகிறேன், என் தேவனுக்கு பிரியமானது என்ன என்று சொல்லி ஒவ்வொரு நேரமும் நாம் சிந்தித்தவர்களாக செயல்பட வேண்டியவர்களாக இருக்கிறோம்.
மேலும் பவுல் பிரதானமாய் சொல்லுகிற புத்தி என்னவென்றால், எல்லா மனுஷருக்காக விண்ணப்பங்கள், ஜெபங்கள், வேண்டுதல்கள், ஸ்தோத்திரங்களை பண்ண வேண்டும் என்று சொல்லுகிறார். இந்த இடத்துல சப்ளிகேஷன்ஸ், பிரேயர்ஸ், இன்டர்செஷன்ஸ் எல்லாருக்காகவும் நன்றி செலுத்தி கொண்டே இடைவிடாமல் ஸ்தோத்திரம் செலுத்தி கொண்டே இருக்க வேண்டும். எல்லாவற்றிலையும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள், எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள் என்று வேதவசனம் சொல்லுகிறது. எல்லா மனுஷருக்காகவும் விண்ணப்பங்கள், ஜெபங்கள், வேண்டுதல்கள், ஸ்தோத்திரங்கள் வந்து கொண்டே இருக்க வேண்டியது அவசியம். எல்லா பக்தியும் தேவை. எல்லா பக்தியும் காணப்படும் பொழுது மட்டுமே நாம் அமைதியுள்ள ஜீவனம் பண்ண முடியும். ராஜாக்களுக்காக, அதிகாரமுள்ள யாவருக்காகவும் அப்படி நாம் இன்டர்சீட் பண்ண வேண்டும், ஜெபங்களை பண்ண வேண்டும், விண்ணப்பங்களை பண்ண வேண்டும். இதுதான் நம்முடைய இரட்சகராகிய தேவனுக்கு முன்பதாக நன்மையும் பிரியமாயிருக்கிறது. கடைசியாக ஒரு வசனம் ஒன்னு பேதுரு ரெண்டு இருபதுல பார்க்கிறோம். நீங்கள் நன்மை செய்து பாடுபடும் போது பொறுமையோடு நீங்கள் சகித்தால் அதுவே தேவனுக்கு முன்பாக பிரீதியாயிருக்கும். நீங்கள் நன்மை செய்து நன்மை செய்து பாடுபடும் பொழுது, அவர் பாடுபடுத்தப்படும் பொழுது பயமுறுத்தாமல் இருந்தார், வையப்படும் பொழுது வையாமல் இருந்தார். இயேசு கிறிஸ்துவுடைய தன்மைகளை இந்த வேளையிலும் நாம் சிந்தித்து பார்ப்போம். நாமும் பாடுகள் வரும் பொழுது, கஷ்டங்கள் துன்பங்கள் வரும் பொழுது பொறுமையோடு சகிக்கிறதற்கு ஆண்டவர் கிருபை தருவார், உங்களுக்கு தருவார். பொறுமையோடு சகித்தால் அதுதான் தேவனுக்கு முன்பாக பிரீதியாயிருக்கும். ஜெபம் பண்ணுவோமாக. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். யாவரும் இருக்கிற இடங்கள்ல உங்களுடைய கண்களை மூடி தலைகளை தாழ்த்தி ஆண்டவருடைய சமூகத்துல இப்பொழுதும் எது பிரியமா இருக்கும், பிரீதியா இருக்கும், பிரீதியானது என்ன என்று நாம் தியானிக்க கர்த்தர் உதவி செய்தார். பிரீதியான ஜெபம், கர்த்தர் அங்கீகரிக்கிற ஜெபம் என்ன, கர்த்தர் அங்கீகரிக்கிற பலி என்ன? ஆண்டவர் செம்மையானவர்களின் ஜெபத்தை கேட்கிறார், செம்மையானவர்களின் ஜெபத்தை கேட்கிறார். துன்மார்க்கரின் பலி அவருக்கு அருவருப்பானது. ஸ்தோத்திர பலியை அவர் விரும்புகிறார். நாம் விண்ணப்பம் பண்ணுகிறதை அவர் விரும்புகிறார். இப்பொழுதும் நாம் ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்து ஆண்டவருக்கு முன்னால நம்முடைய வார்த்தைகள்ல கவனமாய் இருந்து நாம் யோசிக்காமல் எதிரடை வார்த்தைகளை பேசாதபடிக்கு அவைகளெல்லாம் மிகவும் கவனமாயிருக்க வேண்டும். நம்முடைய நாவு ஜீவனை பேச வேண்டும். என் வார்த்தைகள் என் தியானம் என்று சொல்லி எப்பொழுதும் அதில் கவனமாக இருப்போமாக. என் வார்த்தைகள் தேவனுக்கு உண்பதாக அவர் அங்கீகரிக்கிறதாக இருக்கிறதா? அவர் அங்கீகரிக்கிறாரா? ஏற்றுக்கொள்ளுகிறாரா? என் ஜெபம் பதில் பெறும் ஜெபம் தானா என்று சொல்லி சற்று நிதானித்து பார்த்து சற்று சோதித்து பாருங்கள். கர்த்தருக்கு பிரியமானது இன்னதென்று சோதித்து பாருங்கள். ஆண்டவர் உங்களை உண உணர்த்துவார். பிரியமானவைகளை செய்ய போதியும் என்று சொல்லி கேளுங்கள். ஆண்டவர் கற்றுக் கொடுப்பார். அவருடைய நல்ல ஆவி உங்களை செம்மையான வழியில நடத்துவாராக. கர்த்தர் தமது பிரியமானவனுக்கு சுகமான நித்திரை அளிக்கிறார். பிரியமானவர்களுக்கு தாம் தெரிந்து கொள்ளுகிற வழியை போதிக்கிறார். தானியேல் ஆண்டவருக்கு மிகவும் பிரியமானவனாய் இருந்த பொழுது அவர் வேண்டிக் கொள்ள ஆரம்பித்த பொழுதே பதில் வந்தது, கட்டளை வெளிப்பட்டது. அதுபோல நீங்கள் எப்பொழுதும் வேண்டிக் கொள்ள ஆரம்பிக்கிற நேரமாக இருக்கலாம், அல்லது ஸ்தோத்தரிக்க துவங்கலாம். உற்சாகமான பலியை நீங்கள் இப்பொழுதும் செலுத்துவதற்கு ஒப்பு கொடுத்து விடுங்கள். உற்சாகமாய் உங்களுடைய அவயவங்களை நீதிக்குரிய ஆயுதங்களாக ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டாக எடுத்து பயன்படுத்த விரும்புகிறார். பரிசுத்தத்தை நடப்பிக்கும்படி விரும்புகிறார். உங்கள் மேலே ஆண்டவர் பிரியமாயிருக்கிறார் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுவீர்களா? இப்பொழுதும் உணர்கிற நேரம், உணர்கிற நேரம். சத்துரு என்னை தொடாததுனால, மேற்கொள்ளாததுனால, தீமை மேற்கொள்ளாததுனால கர்த்தர் என் மேல் பிரியமாயிருக்கிறீர் என்று நான் அறிவேன் என்று தாவீது ஒரு இடத்துல சொல்லியிருக்கிறத பார்க்கிறோம். சத்துரு மேற்கொள்ளாததுனால, ஜெயம் கொள்ளாததுனால, பாவம் ஜெயம் எடுக்காததுனால, சூழ்நிலைக்கு நம்ம நோ என்று சொல்லுவோம். எந்த சர்க்கம்ஸ்டன்சஸையும் பார்த்து பின்வாங்கி விடாதீர்கள், சோர்ந்து போகாதிருங்க, கலங்காதிருங்கள். யாருடைய வார்த்தைகளும் உங்களை குற்றுயிர ஆக்கி இருக்கலாம். ஆனா உங்க வார்த்தைகள்ல கவனமாக இருக்க நல்ல தீர்மானம் எடுத்து இப்பொழுதே ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் உங்களை நேசிக்கிறார். ஆண்டவர் உங்கள் மேல பிரியமா இருக்க விரும்புகிறார். உங்கள் ஜெபத்தை அவர் நாடுகிறார், தேடுகிறார். உங்களோடு உள்ள அந்த சிநேகிதத்துவம், ஐக்கியம், அந்த ஃப்ரெண்ட்ஷிப், ஃபெல்லோஷிப் ஆண்டவர் விரும்புகிறார். நீங்களும் விரும்பி ஆண்டவரை உம்மோடு இணைந்து கொள்ளுகிறேன் அப்பா, உம்மோடு ஐக்கியப்படுகிறேன் அப்பா, என் ஜெபங்கள் உமக்கு பிரியமாக இருக்கட்டும். என் இருதயத்தின் தியானம், என் தாட்ஸ், என் வாயின் வார்த்தைகள் உமக்கு பிரியமானதாக இருக்கட்டும். நான் ஜீவனை பேச உதவி செய்யும்.
என்று சொல்லி ஒவ்வொருவரும் கேளுங்கள், விசுவாசத்தோடு கேளுங்கள். ஆண்டவர் இந்த ஜெப நேரத்தை உங்களுக்கு ஆசீர்வாதமான நேரமாக்கி தருகிறார். Oh, thank you Lord, thank you Father, thank you Jesus. என் பிரியமே, நீ ரூபவதி, உன்னில் பழுது ஒன்றுமில்லை என்று அவர் அழைக்க விரும்புகிறார். பியூலா என்று சொல்லி அழைக்க விரும்புகிறார். கர்த்தர் உன்மேல் பிரியமாயிருக்கிறார் என்று நாம் கண்டுகொள்வோமாக. ஓ, கர்த்தரிடத்துல இப்பொழுது ஒப்பு கொடுத்து விடும் பொழுது கர்த்தர் மேல பிரியம் வைக்கிறார், பிரியம் வைக்கிறார். தம் ஜனத்தின் மேல ஆண்டவர் பிரியம் வைக்கிறார். ஆண்டவர் தம்முடைய இரத்தத்தினால கழுவப்பட்ட மக்கள் மேல பிரியம் வைத்து அவர்களை ரட்சிக்கிறார், காப்பாற்றுகிறார். அவர்களுடைய ஜெபங்கள் பிரியமாயிருக்கிறதுனால, அந்த ஊக்கமான வேண்டுதலாக இருக்கிறதுனால, உற்சாகமான பலியா இருக்கிறதுனால அவர் அங்கீகரித்து மிகவும் பலனுள்ளதாய் மிகவும் அற்புதமானதாக்கி தருகிறார். உங்களுடைய ஜெபங்கள் தான் உங்களுக்கு பதிலை கொண்டு வருகிறது. ஓ, உங்களுடைய விசுவாசம் யார் மேலே இருக்கிறது? ஓ, உங்கள் விசுவாசம் அவர் மேலேயே அவர் மேலேயே வைத்து அவரை எதிர்பார்த்து இப்பொழுதும் துதித்தலுடனே அவருடைய சந்நிதி முன்னால வந்திருக்கிற அந்த நேரத்துல கர்த்தர் பார்த்து இப்பொழுதும் நான் உங்கள் ஜெபத்தை நான் கேட்கிறேன் என்கிறார். செம்மையானவர்களின் ஜெபமோ எனக்கு பிரியமாயிருக்கிறது. செம்மையான வழியில நடக்க விரும்பி உங்கள் வழியை செம்மைப்படுத்திக் கொள்ளுகிறபடினால, சரிப்படுத்திக் கொள்ளுகிறபடினால, உங்கள் வாயின் வார்த்தையை நீங்க தூய்மைப்படுத்தி கொள்ளுகிறதுனால, அதை பரிசுத்தமாக்கி அதை பியூர் அண்ட் ப்ளீஸிங்காக நீங்க ஓ பயன்படுத்த போறீங்க. இனி வரும் நாள்ல தவறான விதத்துல உபயோகிக்க போவதில்லை என்று சொல்லி அறிக்கையிடுங்க. வேர்டை டிக்ளேர் பண்ணுங்க. ஆண்டவரே, நல்ல வார்த்தையை நான் எடுத்துரைப்பேன், நல்ல வார்த்தைகளையே நான் அறிக்கை பண்ணுவேன், அதுவே உமக்கு பிரியமானதாக இருக்கிறதப்பா. Thank you Lord, thank you Father. கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்டார், கேட்கிறார். உங்கள் ஜெபத்தின் மேல அவர் கவனம் வைக்கிறார். அவருடைய செவிகள் உங்கள் கூப்பிடுதலுக்கு திறந்திருக்கிறது. என்னென்ன நோயினாலே கஷ்டப்பட்டாலும், என்னென்ன பாடுகள் இருந்தாலும் அதுல நீங்க பொறுமையோடு சகிக்கிறதுனால அதுவே எனக்கு பிரியமாயிருக்கிறது, பிரீதியாயிருக்கிறது என்று சொல்கிறார். ஓ, நான் வையப்படும் பொழுது நான் பதில் வையவில்லை, பாடுபடுத்தப்படும் பொழுது பயமுறுத்தவில்லை. அதுபோல அடிக்கப்படும் ஆடை போல அவர் சத்தமிடாதிருக்கிற ஒரு ஆடாக வாயை திறவாதிருந்தார். அதுபோல ஓ லெட்டடினமிலோ பீடாக சுடி கபரி குலப ஆண்டுடைய புது கிருப, புது கிருப, புது கிருப. ஓ அவர் வழியில பிரியமாய் நடக்கும் பொழுது எந்த சத்ருவும் எந்த தீமையை கொண்டு வருகிறவனும் உன் வழி கர்த்தருக்கு பிரியமாயிருந்தால் உன் சத்ருவும் சமாதானமாகும்படி செய்வா. ஆண்டவர் உன் வழியை ஆண்டவர் பிரியமாக்குகிறார். Thank you Father, thank you Father. ஏழு வழியாய் சத்ருவின் கிரியைகள் அழிக்கப்பட்டு போகும்படியாய், புறப்பட்டு போகும்படியாய் இயேசுவின் நாமத்தினால இரத்தத்தின் வல்லமையினாலே கட்டளை கொடுக்கிறேன். இப்பொழுது ஒவ்வொருவர் மேலும் நன்மைகளை பேசுகிற இரத்தத்தின் வல்லமையை இப்பொழுதே ஆண்டவரை டிக்ளேர் பண்ணுகிறேன். ஓ ஒவ்வொருவர் மேலும் வார்த்தையின் அதிகாரத்தை கொடுத்திருக்கிறீங்க, வார்த்தைக்குள்ள வல்லமை கொடுத்திருக்கிறீங்க, வார்த்தைக்குள்ள ஜீவனை கொடுத்திருக்கிறீங்க. அந்த ஜீவனையே நீங்க கட்டளையிட்டு விட்டதற்காக நன்றி அப்பா. உமக்கு நன்றி, உமக்கு நன்றி. நீங்க ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்தது போல எங்களே ஒரு லிவிங் சாக்ரிஃபைஸாக, லிவிங் ஸ்டோனாக ஆண்டவரே நீங்க சொல்லி லிவிங் சாக்ரிஃபைஸாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று இங்க சொல்லி இருக்கிறபடி ஒவ்வொருவரும் இடத்துல ஒப்பு கொடுத்தார்கள் அப்பா. உமக்கு நன்றி, ஸ்தோத்திரங்கள் அப்பா, கோடி ஸ்தோத்திரங்கள் அப்பா. உம்மை மகிமைப்படுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.